வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரமாகும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்களே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதை வரிகள்ல, வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள் உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர்வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொன்றில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. பக்தி மார்க்கம் இருக்கு, ஞான மார்க்கம் இருக்கு. பக்தி மார்க்கத்துல நம்முடைய 7 விதமான சம்பத்துக்கள், உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல்வழிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 விதமான சம்பத்துக்கள் நிறைவு செய்வதற்காக 16 அடிப்படை காரணங்களால் ஏற்பட்ட இந்த 7 சம்பத்துக்களை நிறைவு செய்வதற்காக இன்றைக்கு பக்தி மார்க்கம் உண்மை உணர்ந்த மகான்களால தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உருவம், அதே போல அதற்கு ஒரு தகடு, அதில் ஒரு மந்திர உச்சாடனம், இதை பதிவு பண்ணி அந்த உருவத்துக்கு அடியில் அந்த தகடை வச்சு மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில இன்றைக்கு பக்தி மார்க்கம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாம இந்த பக்தி மார்க்கம் என்பது சிறு பிராயத்துல, குழந்தை பிராயத்துல நமக்கு இந்த பக்தி மார்க்கத்துல ஈடுபாட்டோடு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பேசிக் கல்வி மாதிரி. அடுத்த கட்டமாக நம்ம இந்த ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இந்த தியானங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை. வள்ளுவர் பிறந்தது சொல்ற மாதிரி அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்ற வார்த்தைகளை நாம வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க. அந்த வரிகளை நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த வையகம் முழுவதும் நாம எவ்வப்போதெல்லாம் வாழ்த்தி கொண்டே நாம வாழ பழகி கொள்றோமோ அந்த வாழ்த்தானது நம்ம சொல்லுவாங்க, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்று. அந்த திருப்புகழுடைய அந்த வரிகள் எல்லாம் நம் உடல்ல அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அலைகளை ஏற்படுத்தி ஒரு நம் உடல்ல ஒரு நல்ல ஒரு தெய்வீகத்தை கொடுக்கக்கூடிய அந்த வரிகள் என்பதை அவங்க குறிப்பிடுறாங்க. சாமிஜி ஜனவரி 1 காலையில் 6 மணிக்கு துவங்கி மாலை 6 மணி வரை தொடர்ந்து இந்த வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்த சாமிஜி ஜனவரி 1 அன்றைக்கு முழுவதும் வாழ்த்தி கொண்டே இருப்பாங்க இந்த 12 மணி நேரம். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் நாம தொடர்ந்து இந்த வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் என்ற இந்த வாழ்த்தை, இந்த தாரக மந்திரத்தை எவ்வப்போதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குமோ அப்பெல்லாம் வாழ்த்தி கொண்டே இருக்கணும். அப்போ இந்த வாழ்த்தானது இந்த வான்காந்த களத்துல அந்த வாழ்த்து நிரம்பி அதனுடைய அந்த அலைகளானது எப்பவுமே நம்ம உடல்ல நிரந்தரமாக நம் உடல்ல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருந்து கொண்டே இருக்கிறதுல வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி வந்து கொண்டு இருக்கு, போய்கொண்டே இருக்கு. ஆத்துல தண்ணீர் போவது போல. ஒரு ஆத்துல வேகமா தண்ணீர் போய் கொண்டிருக்குன்னா ஒரு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி உள்ள தண்ணீர் அங்க இல்லை, அந்த தண்ணீர் கடந்து சென்றது. அதுபோல இந்த வான்காந்தத்திலிருந்து நம் உடலுக்கு எப்பவுமே அந்த ஆற்றல் வந்து கொண்டே இருக்கு. நம்முடைய வாழ்த்தானது தொடர்ந்து அந்த வாழ்த்தின் மூலமாக ஃபுல்லா பாசிட்டிவ் மகான்களுடைய அந்த எண்ண அலைகள், தெய்வீக அலைகள் நமக்குள்ள எப்பவுமே நிரம்பிக் கொண்டே இருக்கும். அப்போ அது நம் உடலையும் மனதையும் அறிவையும் நம்முடைய உயிர்ச்சக்தியையும் இறையொத்த தன்மைக்கு மாற்றி நாம் வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.